வபரகாத்துஹு. இந்த ஒரு சின்ன ஒரு சிறுவன் வந்து இங்க வந்து பேசினார்ல, அந்த பிள்ளைய கொஞ்சம் மேடைக்கு கூப்பிடு. பேச கூப்பிட மாட்டோமா, பயப்படாதீங்க, வாங்க. உங்களை எல்லாம் பேச உருவாக்க வேண்டி இருக்குது நாங்க இன்ஷா அல்லாஹ். வேகமா வாமா. இது போன்ற வீர சிங்கங்களை நாங்கள் உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிலுக்கு மஸ்லஹி வரமாட்டாரா? எங்களுக்கெல்லாம் தேவையில்லை. இங்க ஓதாம இருக்கக்கூடிய சில பிள்ளைகள் வருவார்கள், அவர்களோடு நீங்க விவாதம் செய்யவும் தயாரா இருந்துக்கிடுங்க. எங்களுக்கெல்லாம் தேவையில்லை, மஸ்லஹி ஹஸ்ரத் நமக்கு ஒண்ணும் தேவையில்லை. அருமையான சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின். அல்ல சப்தமா ஒரு ஸலவாத் சொல்லுங்கம்மா. وآله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله يا شفيع المذنبين يا رسول رب العالمين. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான உலமாக்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வருங்கால சந்ததிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதம் நிறைந்த இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சுவன பூஞ்சோலையில் மக்கத்து மாமன்னர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு, மஹ்ஷரின் மாண்பாளர். நான் ஆறு வஸ்ஃபு சொல்லியிருக்கிறேன். மஹ்மூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி அவர்களுடைய துஆவையும் நல்லாசிகளையும் நல்லுதவிகளையும் அத்தனை பேருடைய நல்லுதவிகளையும் நாடியவனாக இந்த உதய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, அதிகமாக சொல்வதற்கு நேரமில்லை. இப்ப இவங்க ஒரு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் உருவாக்க போறாங்களாம். அதுக்கு முதல் மெம்பரா சேர்க்க வேண்டியது அபூஜஹில சேர்க்க போறாங்க. நீங்க சேர்த்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு கவலை இல்லை. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், அபூஜஹில முஸ்லிமாக்கி இங்க இருக்கக்கூடிய மோமின்களை காபிராக்கக்கூடிய உங்க முயற்சி, அவங்களை எல்லாம் உங்களுக்கு மெம்பர்ஷிப் ஆக்கிக்கிடுங்க. எங்களுடைய வீர சிங்கங்களில் ஒருவர் கூட உங்களுக்கு கிடைக்க மாட்டார்கள். உங்கள இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்ஷா அல்லாஹ் வாலிபர்களே, வழி தவறிய வாலிபர்களே, ஓடி வாருங்கள். சுன்னத் வல் ஜமாத் உங்களை வரவேற்கிறது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் வரவேற்கிறது. வேறு எந்த கூட்டமும் உங்களுக்கு தேவையில்லை. இவங்க சுன்னத் வல் ஜமாத்துக்காக வேண்டி அபூஜஹில கூட்டம் கூட்டுறதுக்கு ஒரு இலாஹியத்தை மட்டும் எடுக்கிறார்கள். அருமை சகோதரரே, இங்க வந்து பேசினாரே, அவருக்கு நான் மறுப்பு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்க ஊர்ல ஓதுன புள்ள, அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டு. மூணு வருஷம் ஓதக்கூடிய காலத்துல முஅத்தின் பணி மாற்றிக்கொண்டே ஓதியவர். பாவம் ஓதிக்கொண்டு போகட்டும் என்று சொன்ன நிசாமுத்தீன் அஹ்சனி சுன்னத்துல் ஜமாத்தினுடைய வீர பீரங்கி, அவரையே நீர் கீறி கிழித்திட்டு போனிய. அருமை சகோதரரே, அருமை தம்பியே, எங்களுக்கு வேறு வார்த்தைகள் கிடைக்காது சகோதரரே, திரும்பி வாருங்கள். ஓதுனது சரியா ஓதாம இப்ப கர்ரிக படாத பாடுபட்டு இருக்கு. அதோட சேர்த்து நாங்க தொழுது மாதிரி அபூஜஹில் தொழுதாரு. நாங்க தொழுதுட்டு போங்க, நாம நீங்க சொல்லல, நாங்கள். அருமை சகோதரரே, உங்களுக்கு தெரியும் சூரத்துல் அன்ஃபாலில் வமா கான ஸலாத்துஹும் இன்தல் பைத்தி இல்லா முகாஅன் வ தஸ்தியா. உங்க மெம்பர்ஷிப் வராரு அபூஜஹில், அவருக்கு தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், விசில் அடிக்கிறதும் கை தட்டுறதும். சூரத்துல் அன்ஃபாலுடைய முப்பத்தஞ்சாவது ஆயத்து. நீங்க இனிமேல் உங்க பள்ளியில அபூஜஹில் இல்லாட்டா பரவாயில்ல, அதுக்கு ஆளுகள் இருக்கிறாங்க, கொண்டு வந்துக்கிடுங்க. இதுல வேற கோயம்புத்தூர்ல வந்துட்டு இவர் பேசு பேச்சு தெரியாம தம்பி நீங்க வந்துட்டியா, உங்க பள்ளியில பள்ளிக்கு வந்தா எங்க பொம்பளைகளை எங்க தாய்மார்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் திரும்பி செல்வார்களாம். தெரியாம பேசிட்டாரு. உங்க ஜாக்கினுடைய துணை செயலாளர்கிட்ட கொஞ்சம் போன் பண்ணி கேளுங்க.
பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அபயக்குரலோடு இங்க போஸ்டரோடு நின்றவர்கள் யார்? கோயம்புத்தூர் மக்களே, தர்காக்கு வந்தவர பிள்ளைய அங்க நடந்தது. அருமை சகோதரரே, வேதனையோடு சொல்லுகிறோம், உங்களுடைய வேடிக்கைக்கு அளவில்லை, பொய்க்கு அளவில்லை. அது மட்டுமல்ல, ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, இவ்வளவு சொன்னா ஈமான். மக்கா காபிர்களுடைய தொழுகை இபாதத்தை பத்தி சொன்னாங்க. அவர்கள் குர்ஆனை பற்றி உள்ள நம்பிக்கை என்ன தெரியுமா? கொஞ்சம் குர்ஆனை எண்ணி பாருங்க. நான் ஆயத்து நம்பரை வரிசையா சொல்றேன். பத்து முப்பத்தெட்டு, பதினொன்னு பதிமூணு, பதினொன்னு முப்பத்தஞ்சு, இருபத்தி ஒன்னு பதினஞ்சு, இருபத்தஞ்சு நாலு, முப்பத்தி ரெண்டு மூணு, நாற்பத்தி ஆறு அஞ்சு. போன் நம்பர் இல்ல, ஏதோ அடிச்சு பாத்துறாதீங்க. குர்ஆன் ஆயத்துல குர்ஆனை அவர்கள் மறுக்கிறார்கள். உங்களுக்கு இவங்க எல்லாம் மெம்பர்ஷிப் வேணும். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஜாக்கு அவர் ஒரு வழக்கம் சொன்னார், என்ன தெரியுமா? ஜம்மியத்து அஹ்லுல் குஃப்ரி வல் யஹூத். நான் ஒண்ணு சொல்லேன் தெரியுமா? ஜம்மியத்து அஹ்லுல் கிதுபி, பொய்யினுடைய கூட்டத்தினர். அடுத்தால ஒண்ணு இருக்கு, என்னது? அஹ்லுல் கிதுபி வல்லலால. அருமை சகோதரர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கட்டிங் வேர்ஸ் அடுத்து சொல்கிறேன். மலாய்க்கத்மார்களை பற்றி நம்பிக்கை கொள்ள வேண்டும். மலாய்க்கத்மார்களை பற்றி உங்களுக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா? குர்ஆன் ஆயத்து நம்பர் மட்டும் சொல்றேன், முப்பத்தி ஒன்பது நாலு இன்னும் பார்த்துக்கிடுங்க. அடுத்து இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கியாமத்து நாளை பற்றி என்ன நம்பிக்கை? எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது. போன் நம்பர் இல்ல, காரினுடைய உங்களுடைய கார் நம்பர் இல்ல, குர்ஆன் நம்பர் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது பார்த்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜு செய்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, ஹஜ்ஜு எப்படி செய்வாங்க தெரியுமா காபிர்கள்? தயவு செய்து போனீங்கன்னா சவுதி கவர்மெண்ட் உள்ள புடிச்சு வச்சுக்குவான். கையில எல்லாம் முதல்ல அவுத்து வெளியே வச்சிருவாங்க. நிர்வாணமாகத்தான் அவர்கள் கஅபாவை தவாப் செய்வார்கள். வேணுமா உங்களுக்கு இந்த ஆளு வச்சுக்கிடுங்க, எங்களுக்கு வேண்டாம். போட்டி அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஆரம்பியுங்கள், மெம்பர்ஷிப்பை சேர்த்துக் கொள்ளலாம். உங்க ஜாக்கு கூட்டத்துக்கு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்வேன், இவரை அடிக்கடி கொண்டு வாருங்க, இவரை அடிக்கடி கொண்டு வாருங்க. இனி நாங்க மஸ்லஹியும் வரமாட்டோம், நானும் வரமாட்டோம். இங்க இருக்கக்கூடிய சுன்னத்துல் ஜமாத்தினுடைய பிள்ளைகள் பதில் சொல்வார்கள். அருமை சகோதரனே, அடுத்து எங்களை பற்றி ஒரு செய்தி. தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடந்தது. எனக்கு கிளிப்பு போடுறதுக்கு நேரம் இல்லை, காவலர்கள் ரொம்ப வேதனையோடு சூழ்நிலை இருந்தாலும் ஒரே ஒரு கிளிப்பு,
நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, தனித்தனியா தான் செய்யணும், கூட்டமெல்லாம் போக கூடாதுன்னு இருப்பாங்க.
கொஞ்சம் கவனமா கேளுங்க,
கூட்டமா தான் போகணும்டா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, கூட்டமா தான் போகணும்னு.
கொஞ்சம் நிறுத்து.
நமக்கு மார்க்கத்தை சொல்லி தர.
அருமை சகோதரர்களே, ஜியாரத்துல ஜியாரத்து சுன்னத், பெண்களுக்கும் சுன்னத், கூட்டு ஜியாரத்து சுன்னத், இதை நாம சொல்கிறோம். அதுல தார தப்பட்ட இவருக்கு வேணுமா வச்சுக்கிடுங்க, அது நாங்க ஆதரிக்கிறோமா? ஜமாலி ஹசரத் அவங்க கொடுத்த மறுப்புரையில பகுதியை வச்சு பகுதியை கட் பண்ணி உங்களுக்கு தந்தது யாரு?
வழங்குது? தனியா போய் ஜியாரத்து பண்ணலாம், கூட்டமா போய் ஜியாரத்து பண்ணலாம். உருசுங்கிறது கூட்டமாவே ஜியாரத்து செய்யறது. தனியா தான்
உருசுனா என்னவா, கூட்டமா போய் ஜியாரத்து பண்ணுவாங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டத்தை இப்ப நாங்க காமிக்கோம் எப்படி ஜியாரத்து பண்றாங்கன்னு.
செய்யணும்டா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, தனித்தனியா தான் செய்யணும், கூட்டமெல்லாம் போக கூடாதுன்னு இருப்பாங்க. கூட்டமா தான் போகணும்டா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, கூட்டமா தான் போகணும்னு. நமக்கு மார்க்கத்தை சொல்லித்தர யாரு? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜியாரத்து செய்யுங்க, நாங்க ரெண்டு வயசு செய்யலாம் தெரிஞ்சு போச்சு. இப்ப திடீர்னு சில பேர் வந்து இல்ல கூட்டமாலாம் போகாதீங்க அப்படின்னு சொன்னாக்கா இவங்க யாரு மார்க்கத்தை சொல்றதுக்கு? இந்த அதிகாரத்தை
நம்ம எங்கேயாச்சும் கூட்டமா ஜியாரத்து போக கூடாதுன்னு சொன்னோமா? எப்படி திருப்புறது பாருங்க.
அவங்களை யாரு கொடுத்தது? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கிற அதிகாரத்தை இந்த வஹாபிகள் எப்படி கையில் எடுத்துக் கொண்டார்கள்? உருசு கூடான்னு சொன்னா கூட்டமா போய் சேர்ந்து ஜியாரத்து செய்யாத அப்படின்னு தான் அர்த்தம்.
அருமை சகோதரர்களே, இது இவரு இது இவரு சொன்னது.
நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, தனித்தனியா தான் செய்யணும்.
இது ஜமாலி ஹசரத் தஞ்சாவூர் மாநாட்டில் என்ன பதில் கொடுத்தார்கள் என்பதை அடுத்த கிளிப்பில் நீங்க பார்ப்பீர்கள். பகுதியை சொல்லி பகுதியை கட் பண்றீங்க. குர்ஆனிலே கட்டு பண்ண கூட்டம் இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் திருவாரூர் மாவட்டம் நாச்சிக்குளம். என் பெயர் முகமது நெய்னாமலை. நான் கேட்குற கேள்வி, கூடுகந்திரி எடுக்கலாமா? கூடு கூடுகந்திரி எடுக்கிறதுல நன்மையா தீமையா என்பதை விளக்கமாக சொல்லுவோம்.
உருஸ் அப்படிங்கிறது ஹந்தூரி அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம், அது அரபியில உருஸ் அப்படிம்பாங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்கள் முன்சென்றவருடைய நல்லவைகள் எல்லாம் எடுத்து கூறுங்க அப்படின்னாங்க. அபூ தாவூதுல திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த வலிமாருடைய நல்லவைகள்லாம் எடுத்து சொல்றதுக்கு தான் நம்ம உருசு கொண்டாடுறோம். அதே போல நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்து செய்யுங்க அப்படின்ட்டாங்க. நான் முன்பு தடை செஞ்சிருந்தேன், இனிமேல் ஜியாரத்து செய்யலாம். அது வந்து முஸ்லிமிலாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஜியாரத்து செய்யலாம்னு சொல்லும் பொழுது ரெண்டு வகையா செய்யலாம், தனித்தனியா போய் செய்யலாம், கூட்டமா போய் செய்யலாம், ரெண்டு வகை இருக்கு. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஜியாரத் செய்யுங்கன்னு பொதுவா தான் சொன்னாங்க. இதுல என்ன வழங்குது? தனியா போய் ஜியாரத்து பண்ணலாம், கூட்டமா போய் ஜியாரத்து பண்ணலாம். உருசுங்கிறது கூட்டமாவே ஜியாரத்து செய்யறது. தனியா தான் செய்யணும்டா நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, தனித்தனியா தான் செய்யணும், கூட்டமெல்லாம் போக கூடாதுன்னு இருப்பாங்க. கூட்டமா தான் போகணும்டா நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொல்லியிருப்பாங்க, கூட்டமா தான் போகணும்னு. நமக்கு மார்க்கத்தை சொல்லித்தர யாரு? நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜியாரத்து செய்யுங்க, நாங்க ரெண்டு வயசு செய்யலாம் தெரிஞ்சு போச்சு. இப்ப திடீர்னு சில பேர் வந்து இல்ல கூட்டமாலாம் போகாதீங்க அப்படின்னு சொன்னாக்கா இவங்க யாரு மார்க்கத்தை சொல்றதுக்கு? இந்த அதிகாரத்தை அவங்களை யாரு கொடுத்தது? நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கிற அதிகாரத்தை இந்த வஹாபிகள் எப்படி கையில் எடுத்துக் கொண்டார்கள்?
உருசு கூடான்னு சொன்னா கூட்டமா போய் சேர்ந்து ஜியாரத்து செய்யாதே அப்படின்னு தான் அர்த்தம். உருசுனா என்ன? கூட்டமா போய் ஜியாரத்து செய்யறதுதான். நல்லவைகளை எடுத்து சொல்றோம். அதே நேரத்துல உருசுங்கிற பேருல வீண் விரயம் செய்வது, அதே போல அனாச்சாரங்கள் நடப்பது, மேலத்தாளம், அதே போல மற்ற கொட்டு மேளம் இதெல்லாம் நடக்கிறது, இதுவெல்லாம் மார்க்கத்திலே வன்மையாக கண்டிக்கப்பட்டது. இறை நேசர்கள் எது இந்த உலகத்துல கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க பேரிலேயே அவங்க இடத்திலே இதை செய்வது மிக மோசமான ஒன்று. தர்காவுடைய நிர்வாகிகள் எல்லாம் இந்த விஷயத்துல இனிமே ஒழுங்குமுறைகளை அமல்படுத்த வேண்டும். இப்படி சில பேர் சும்மா இருந்துடுறாங்க. வஹாபிகளுக்கு வசையா போச்சு, இதை வச்சுக்கிட்டு ஜியாரத்தை கூடாங்கிறாங்க. எங்க வீட்டுக்குள்ள எலி போயிட்டாக்கா எலியை தான் ஒழிக்கணுமே தவிர வீட்டையே கொளுத்துறத வஹாபிகளை தான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இப்ப தர்கா நிர்வாகிகள்லாம் இனிமே உருச ஷரியத்துக்கு உட்பட்ட முறையிலே கொண்டாட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த மாநாட்டின் மூலமாக நான் விடுக்கின்றேன்.
அருமை சகோதரர்களே, மாநாட்டு தீர்மானமாக அனாச்சாரம் நடக்கக்கூடாது, தட்டு தார தப்பட்ட அத்தனை நடக்கக்கூடாது என்று நாங்கள் தடுக்கிறோம். விஷயம் தெரியுமா தம்பி? பீமா பள்ளியில நாங்க நிப்பாட்டிட்டோம். பாதுஷா சகாபி இன்றைக்கு அகில உலக இஸ்லாமியர்களின் ஒட்டுமொத்த தலைவராக இருக்கக்கூடிய கமருல் உலமா சுல்தானுல் உலமா ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் கபலல்லாஹு உம்ரா அவர்களுடைய தலைமையில இன்றைக்கும் நாங்கள் பாதுஷா சக்காபியை உருவாக்கி பீமா பள்ளியில தடை பண்ணணும். என்ன நடந்தது தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய முஜாஹிதுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு வியாபாரம் தடைப்பட்டு போச்சு. இப்ப நாங்க ஒரு திட்டத்துல இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, அடுத்த கந்தூரியில எவன் எவன் வியாபாரம் போட்டிருக்கான்னு வீடியோ எடுக்க போறோம். உன் வியாபாரம் வேண்டாம், நடக்க வேண்டாம், நாங்க கந்தூரியில் உள்ள அனாச்சாரத்தை நிப்பாட்டிடுவோம். தம்பி பைசல் சொல்லி இருக்கிறேன், ஒரு கந்தூரி விடாம எவன் வியாபாரம் போட்டிருக்காம அத்தனை வீடியோ எடுத்து உங்களுக்கு சம்பாதிச்சுட்டு நாங்க வேண்டாம் என்று சொன்னதை, அனாச்சாரம் என்று சொன்னதை, அட்டூழியம் என்று சொன்னதை நீங்கள் படம் பிடித்து காட்டுகிறீர்களா? எங்க உஸ்தாது ஏபி உஸ்தாதால உருவாக்கப்பட்ட பேரோடு உஸ்தாது அவங்க கொண்டு வந்த ஒரு வடகர சேகர் ஆள். கேரளத்துல நாங்க தமிழ்நாட்டிலையும் கேரளத்துல என்ன பாடுபடுறோம் தெரியுமா? உங்களை எதிர்க்கிறோம். அதே மாதிரி டிஎன்டிஜே ஒரு சுத்த ஒட்டுமொத்த பொய் கூட்டம். அதை நான் பேசணும்னு கொஞ்சம் தான் கொண்டு வந்தேன். இப்ப எனக்கு நேரம் இல்லாம நான் தவிக்கிறேன். அருமை சகோதரர்களே, இது போன்ற கூட்டத்தில் இருப்பவர்களை உங்களை அழைக்கிறோம். பொம்பளை சேகம் முத்தமிட்டாங்களா? பொம்பளை சேகனுடைய கையை முத்தமிட்டாங்களா?
വേറൊരു ഷെയ്ഖ് നമ്മുടെ വടകര എസ് വൈ എസിന്റെ ജില്ലാ സമ്മേളനം നടന്നപ്പോ സമ്മേളനത്തിനോട്
ஒரு நிமிஷம். இந்த கட்டிங்க எங்கிட்ட இருந்து களவண்டிருக்காரு?
നമ്മുടെ വടകര എസ് വൈ എസിന്റെ ജില്ലാ സമ്മേളനം നടന്നപ്പോ സമ്മേളനത്തിനകത്ത് കുറച്ചപ്പുറത്ത് ചില കുട്ടികൾ നിസ്കരിക്കാൻ പോയി. ഒരു പള്ളിയാന്ന് വിചാരിച്ച് കയറിയതാ. നോക്കുമ്പോ ഒരു ഷെയ്ഖിന്റെ സ്ഥലം, ആസ്ഥാനം. ഷെയ്ഖിന് ഏ നിങ്ങൾ പേരോണ്ടാൾ ഇങ്ങ് കയറണ്ടാൾ. അതെന്താണ്? അതാ വടകര തങ്ങൾ എന്ന് പറയുന്നത്. വടകര തങ്ങള് ഏ സുബ്ഹാനല്ലാ, തങ്ങളാണ് എന്ന് പറഞ്ഞത് കൊണ്ട് ചെയ്യുന്ന തെറ്റുകളൊക്കെ നമ്മൾ അംഗീകരിച്ചു കൊടുക്കും. വലിയ വലിയ തങ്ങന്മാരായിട്ട് വിവാഹം എന്തൊക്കെ ഉണ്ട് ഈ പറഞ്ഞ തങ്ങൾക്ക്. അതുകൊണ്ട് നമുക്ക് ഹക്ക് ഹക്കായിട്ട് പറയല്ലാതെ ഒരാൾക്ക് വേണ്ടിയും സത്യം മൂടി വെക്കുന്ന പ്രശ്നമില്ല. അയാളെന്താ ചെയ്യലെന്നറിയോ? അയാൾ വരുന്ന പെണ്ണുങ്ങളൊക്കെ മണത്ത് വിടല, മറ്റേ ആൾ തൊള്ളയിൽ വെച്ചു കൊടുക്കല. അതൊന്ന് വെച്ചു കൊടുത്തവനെ വടകര തങ്ങളെ. ഈ വടകര എന്ന് പറഞ്ഞാൽ എന്താണ്? പെണ്ണുങ്ങളെ പിടിച്ച് ചുംബിക്കുന്ന ശൈഖല്ലേ?
ശൈഖ് മശ്ഹൂരി ബിജാഹി ശൈഖ് മശ്ഹൂരി ബിജാഹി ശൈഖ് മശ്ഹൂരി ശൈഖ് മശ്ഹൂരി ബിജാഹി ശൈഖ് ജയം തരണേ ജയം തരണേ കനിവെന്നും അരുളീടണേ ബിജാഹി ശൈഖ് മശ്ഹൂരി ബിജാഹി ശൈഖ് മശ്ഹൂരി.
ഇപ്പൊ സഹോദരന്മാർ മനസ്സിലാക്കണം. അത് ഞാൻ തന്നെ വേറെ പ്രസംഗത്തിൽ കാണിച്ച ക്ലിപ്പിന്നാണ് കാണുന്നത്.
அடுத்து இவங்க கிளிப்பை கொஞ்சம் காட்டுங்களேன், ஒரு ஒரு செகண்ட். அருமை சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், நம்ம உஸ்தாதுமார்கள் இவைகளை எல்லாம் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். கள்ள ஷேகுமார்கள். உலகத்துல டாக்டர் நல்ல டாக்டர் இருப்பான், கள்ள திருட்டு டாக்டர் இருப்பான். அதனால டாக்டர் தொழிலே வேண்டாம் நிறுத்த மாட்டோம். நாங்கள் நல்லவர்களை போற்றுவோம், அல்லாதவர்களை இடித்து தரம் தாழ்த்துவோம். அதே முறையிலே நல்ல ஷேகுகளை நாங்கள் மரியாதை செய்வோம், கெட்ட ஷேகாக இருந்தால் இனம் காட்டுவோம். இவன் காட்டின கிளிப்பை பாருங்க, கே எம் சி மேல இருக்கும். அது வேண்டாம் இப்ப விட்டுறோம். அருமை சகோதரர்களே, நேரம் அதிகமாயிற்று, கொடுமையின் கொடுமை. அருமை சகோதரர்களே, அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அல் பிதாயா வன்னிஹாயா.
அப்படின்னு ஒரு கிதாப். இது ஒரு கொடுமையான விஷயம். அல் பிதாயா வன்னிஹாயால மௌலுத ஆரம்பிச்சது யாருன்னு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால காயல் பட்டணத்துல ஐஐஎம் உங்களுடைய ஒரு குரூப் இருக்கிறாங்க. ஐஐஎம் சேர்த்தா எப்படி இருக்கும்? இம்னு இருக்கும். ஏன் இம்னு சொல்லியான்னு பாருங்க. இவங்க ஒரு நோட்டீஸ் மூணு வருஷத்துக்கு முன்னால விட்டாங்க. மௌலுத ஆரம்பிச்சது அப்துல்லாஹ் இப்னு மைமூனுல் கத்தாஹ் அப்படின்னு ஒரு யூதன் ஆரம்பிச்சான். அந்த விஷயம் அல் பிதாயா வன்னிஹாயாவின் பதினொன்னாவது வால்யூம் நூத்தி எழுபத்தி ரெண்டாவது பக்கத்துல இருக்குதுன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. நான் கிதாபு முழுவதும் பார்த்தேன், பிள்ளைகளை விட்டு தேடினேன், ஷாமிலால பார்த்தேன், எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், பார்த்து கிடைக்கல. துபாயில இருந்து நஹனு நஹ்தஃபில், நாங்க ஒவ்வொரு செகண்டும் மீலாது விழா கொண்டாடுவோம்னு ஒரு நோட்டீஸ் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல சொல்லி இருக்கிறார்கள், பொய்யர்கள் நீங்கள், அல்பிதாயால் அப்படி ஒரு செய்தியே இல்ல, எடுத்து காட்டுங்கள். பதினொன்னாவது வால்யூம் மட்டும் வேண்டாம், ஒன்னாவது வால்யூம்ல இருந்து பதினாலாவது வால்யூம் வரையிலும்.
இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் பிதாயா வன் நிஹாயா ஒட்டுமொத்த சுன்னத் வல் ஜமாஅத் உலமாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிதாயா வன் நிஹாயா என்ற கிரந்தத்தில் இமாம் இப்னு ஹிப்பான், இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள், இமாம் இப்னு கசீர் அவர்கள் இப்னு கசீர் என்ற ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார்கள், பிதாயா வன்னிஹாயா என்ற ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்திலே இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் சொல்வார்கள், எகிப்திலே ஃபாத்திமியாக்கள் என்ற பெயரில், நல்ல கவனமா கேளுங்க, இன்னைக்கு மீலாது விழா கொண்டாடுறது சுன்னத் ஜமாத்தினுடைய அடையாளம் சொல்றாங்களா இல்லையா? இந்த மீலாது விழாக்களை உருவாக்கியவர்களுடைய லட்சணத்தை பேசுகிறேன். யார் உருவாக்கினார்கள் என்று சொன்னால் ஃபாத்திமியாக்கள். எகிப்திலே முன்னூத்தி அறுபத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்திலே ஆட்சியை கைப்பற்றினார்கள் இந்த ஃபாத்திமியாக்கள். இந்த ஃபாத்திமியாக்கள் தான் முதல் முதலிலே என்ன செய்தார்களே ஆனால் மீலாது விழாக்களை உருவாக்கினார்கள்.
இது நம்ம இப்படி தொடர்ச்சியா பார்க்கலாம். நாங்கள் சொல்கிறோம், சேலத்துல எஸ் எஸ் எஃப் ஐ சார்ந்த ஒரு மாநாட்டில் நான் அறிவித்தேன், அல்பிதாயா வன்னிஹாயால் இருந்து அப்துல்லாஹ் இப்னு மைமூனுல் கத்தாஹ் தான் அப்படின்னு ஒரு வாசகம் காட்டிட்டா உங்களுக்கு நூறு கோடி ரூபாய். ஒன்னு ரெண்டு கோடி இல்ல, என் கார்டு பேங்க் கார்டு பாக்கெட்ல இருக்குது, ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல கிடையாது. ஆனா நூறு கோடி ரூபாய் அறிவிக்கிற என்ன காரணம் தெரியுமா? முழு பொய். அருமை சகோதரர்களை, இதுல வேற ஒரு விசேஷம் என்னன்னா, எங்க ஊருக்கு பக்கத்துல இருந்து உங்க ஊருக்காரர் ஒரு நாள் இமாமா இருக்கிறார், வேறு கிழமைன்னு ஒரு ஊர்ல. அவர் இதை சொன்னார். சொன்ன உடனே நான் என் பிள்ளைகளை விட்டு எங்க உஸ்தாது ஒரு லட்சம் ரூபாய் தாராங்க, அந்த இபாரத்தை எடுத்து காட்டுங்க.
உங்க உஸ்தாத் ஒரு லட்சம் ஒண்ணும் தர வேண்டாம், ஸ்டில் எடுத்து காட்ட சொல்லுங்கன்னு சொல்லி இருக்கிறான். நாங்க உடனே என் பிள்ளைகள்கிட்ட, அருமை சகோதரர்களை நாம நிறைவுக்கு வந்து விடுவோம், எல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் எழுந்திருச்சு நில்லுங்க, நம்ம ஒரு பத்து நிமிஷத்துல நிறைவுக்கு வர வேண்டியிருக்கிறது. பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், கால் வேதனை உள்ளவர்கள் கொஞ்சம் உட்கார்ந்துக்கிடுங்க. மற்றுள்ள இளைஞர்கள் எல்லாம் கொஞ்சம் எழுந்திருச்சு நில்லுங்க. உஸ்தாத்மார்களை நான் எழுந்திருக்க சொல்லல, நீங்களா பெரியவங்களா உட்காருங்க. அருமை சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, இவரு சொன்னாரு அல்பிதாயால இருக்கிற ஸ்டில் எடுத்து காட்டின, ஸ்டில் எடுத்து காட்டின நேரத்துல அந்த ஸ்டில்ல அவர் அங்க வாங்கிட்டு, நான் கோயம்புத்தூர்ல தான் அந்த கிதாபு பார்த்தேன், கோயம்புத்தூர்ல உள்ள அல்பிதாயால இருக்கிறான், இம்தாதுல் உலூம்ல இருக்குது அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே நாங்க பிள்ளைகள்கிட்ட சொன்ன, இல்ல வாப்பா கோயம்புத்தூர் வரையும் போவான்னா எங்க வீட்டுல கிதாபு இருக்கு, அல்பிதாயா வீட்டுல வச்சிருக்கிறேன். ஒரு பிள்ளைகிட்ட எடுத்துக்கொண்டு கொடுக்க போன நேரத்துல அது உடனே கிதாபை தரமாட்டாராம், நீண்ட நேரம் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, கோயம்புத்தூர்ல உள்ள கிதாபுல தான் அது இருக்கிறான். உலகத்துல வேற எந்த அல்பிதாயால இல்ல, கோயம்புத்தூர்ல உங்களுக்கு இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர்ல தான், கோயம்புத்தூர்ல தான் உங்க பள்ளிக்கு வந்த பெண்கள் மட்டுமல்ல வேதனைக்குரியவர்களே, பெண்களை மட்டுமல்ல வேதனையோடு நெஞ்சம் கொதித்து சொல்கிறோம், சின்ன ஆம்பளை பிள்ளையை விடலையே. எங்க பள்ளியில நாங்க அப்படி இல்லையே, வேதனையோடு நாங்கள் யாரையும் சொல்லவில்லை, கொஞ்சம் நெஞ்சத்தில் கை வைத்து சொல்லுங்கள். இனி இது வந்து சுந்தர தமிழில் சுப, இதை ஒரே ஒரு கட்டிங் மட்டும் கொஞ்சம் கிளிப்பிங் கேட்டு,
சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையை சார்ந்த சுந்தர தமிழில் சுபஹான மௌலித் என்று சொல்லியிருக்கக்கூடிய சைஃபுத்தீன், அதாவது தேங்கை சைஃபுத்தீன் மிஸ்பாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உலமா, அவரினுடைய புத்தகத்தில், அதாவது அரபியில்
இவருக்கு தமிழ் வாசிக்க தெரியுமான்னு இப்ப சந்தேகமா இருக்கு. இதுல தேங்கை சர்புத்தீன் மிஸ்தாஹி
மட்டும் ஓதிட்டீங்களா இல்லையா? அந்த ஷிர்கு தமிழ்ல தான் வரட்டும்னு சொல்லி என்ன செஞ்சாரு இந்த ஆள் தமிழிலே மொழிபெயர்த்தார்கள். அந்த மொழிபெயர்க்கக்கூடிய அந்த மௌலிது புத்தகத்தில் கூட இந்த மௌலிது விழாக்களை, இந்த மீலாத் மஜ்லிஸ்களை, மௌலிது மஜ்லிஸ்களை உருவாக்கியது யார் என்று சொன்னால் அந்த எகிப்தினுடைய ஆட்சியாளன் தான்.
நல்ல அருமையா இருக்கும். அப்ப தமிழ் படிக்க கொஞ்சம் படிச்சுக்கிடுங்க. தமிழ்ல சர்புத்தீன் இருக்குது, இவரு சைஃபுத்தீன் வாசிக்கிறாரு. அடுத்தது இந்த புஸ்தகத்துல என்ன இருக்கு நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். மௌலிது ஓதும் அமலை அரசின் பெருவிழாக்களில், அரசாங்க விழாக்களில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக முதலில் ஏற்படுத்தியவர் தலை சிறந்த வள்ளல் தன்மை மிக்க அரசர்களில் ஒருவரான அல் மலிக்குல் முலஃபர் அபூ சயீத் கௌகபி பின் ஜைனுத்தீன் அலி இப்னு என்று அவர் நீண்ட விஷயம் சொல்றார். பாத்திமியாக்கள் அப்படிதான் ஆரம்பிச்சாங்கன்னு நீங்க சொல்றீங்களா? இந்த புஸ்தகம் பொய்க்கு ஒரு அளவு இல்லையா?
ஹதீஸ்ல குர்ஆன் ஆயத்துல ஹாதா லில்லாவோட நிறுத்தி சாமுகம் கள உண்டையா. முஸ்லிம்ல இல்லாத ஹதீஸ தல்பியாவின் மூலம் கொண்டு வந்தியா. முட்டாளின் தந்தை அபூல அபூஜஹில புடிச்சு இஸ்லாத்துல சேர்க்கலாம்னு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பிறகு முயற்சி செய்கிறியா. இது மட்டுமல்ல, எத்தனையோ பொய்யோட சேர்ந்து இது ஒரு தமிழ் புஸ்தகத்தில் இருந்து பொய். என்ன காரணம்னா வேற ஒன்றுமில்ல, எழுதி வைத்த புத்தகத்தை அப்படியே வாசித்து காட்டுகிறார். இன்னொன்னு அசர்த்து சொன்னாங்களே, ஒன்றல்ல ஐந்தல்ல பத்தல்ல ஐம்பதல்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் பொம்பளைய பள்ளிக்கு வந்தாங்க அப்படின்னு உள்ளதுக்கு நான் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஹதீஸ் காட்டுவார். அந்த ஹதீஸினுடைய லட்சணத்தை கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்கள்.
முஸ்லிம் சஹீஹ் முஸ்லிம்ல அம்ரா ரதி அவர்களுடைய சகோதரி அம்ரா ரதி அவர்களுடைய சகோதரி அறிவிக்கிறார்கள், ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு நான் காஃப் வல் குர்ஆன் வல் மஜீத் என்று சொல்லக்கூடிய தொடங்கக்கூடிய அந்த அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலிருந்தே நான் மனனம் செய்தேன். நான் எடுத்து மனனம் செய்து நான் எடுத்துக்கொண்டேன். அதை அவர்கள் ஒவ்வொரு ஜும்மாவிலும் ஓதுவார்கள். நான் அந்த ஜும்மாவில் கலந்து கொண்டு ரசூலுல்லாஹ் ஓத நான் மனப்பாடம் செய்தேன். கிட்டத்தட்ட நாலு பக்கம் நாலு பக்கத்தை வாயிலிருந்து ஒப்பிச்சே மனப்பாடாக்க வேண்டும். ஆனால் எத்தனை ஜும்மாக்களில் அவர்கள் கலந்திருப்பார்கள். புகாரி
அருமையான சகோதரர்களே, இந்த ஹதீஸ் அவங்க தொழுக வந்ததாட்டு இல்ல.
ஒரு பெண்களாக
ஏன் அடுப்பும் நீங்க முஸ்லிம்களை எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். நாம நிறைவுக்கு வந்து விடுவோம். காவலர்கள் காவலர்கள் நம்முடைய காவலர்களாக இருக்கட்டும். அவர்களுக்கு மிகுந்த நன்றி உணர்வை சொல்லிக் கொள்கிறோம். இஸ்லாத்தின் பெயரில் இல்லாத ஒன்றை சொல்லி தீவிரவாதத்தை பிரச்சாரமாக வைத்துக் கொண்டு சகோதரர்கள் என்றைக்கும் பொங்கல் விழாவில் முஸ்லிம்களுக்கென்று பூஜை செய்யாத பொருளை கொடுத்து அனுப்பிய எங்கள் சகோதரர்களை இழிவுபடுத்தி ஒரு தரம் தாழ்ந்த பேச்சை பேசிவிட்டு சென்றவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. சுன்னத்துல் ஜமாத்துக்கு மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லாஹ் இவர்களை பாதுகாப்பானாக. நம் அத்துணை பேரையும் இந்த புனிதமான மஜ்லிஸில் ஒன்று கூடியதை போல் நாளை சுவன பூஞ்சோலையில் மக்கத்து மாமன்னர் மதீனத்து வேந்தர் சொர்க்கத்து நாயகர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று கூடும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. நிறைய விஷயம் இருக்குது, இருந்தாலும் காவலர்களுடைய கட்டுப்பாட கவனத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளில் நாம் சொல்வோம். மூன்று சலாத்தோட முடிச்சிருமாமா. நன்றியுற எல்லாருக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்கிறேன். இங்க வந்த எல்லோரும் காவலர்கள் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கூட தந்த காவலர்கள் உட்பட அனுமதி தந்த இதற்காக வேண்டி எல்லா விதத்திலும் ஒப்புவிப்பு தந்த அத்துணை பேர்களையும் நாங்கள் ஆதரிக்கிறோம். அதோடு சேர்ந்து நம்ம பேசினதை பற்றி என்னதான் பேசியிருக்கிறாங்கன்னு தூரத்தில் நின்று கேட்ட என்னருமை வாலிபர்களுக்கு, ஜா கூட்டத்தை சார்ந்த வாலிபர்களுக்கு தனித்த முறையில் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். வாருங்கள் வழிதவறி போனவர்களே, வாருங்கள், வாருங்கள், அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்துக்கு வாருங்கள் என்ற செய்தியோடு நிறைவுபடுத்துகிறோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியா வல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.